Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. அன்றாட வாழ்க்கையில் பல மர்மங்களை நம்ம சந்திக்கிறோம். அதில் ஒன்று தான் நம்ம வச்ச பொருட்கள் எங்கே போச்சுன்னு தெரியாமல் தேடுறது. அதாவது நம்ம தேடும்போது கிடைக்காது, வேறு இடத்துல இருந்து கிடைக்கும் நம்ம வீட்டிலேயே. அது எப்படி அப்படின்றது தான் இன்னைக்கு எபிசோடு. இந்த நிகழ்ச்சிக்கு பின்னணியில் ஆவிகள் இருக்காங்கன்றது பல பேருக்கு தெரியாத ஒன்று. இங்கிலாந்தில் யார்க்ஷயர் பகுதியில் ஒரு பழங்கால கோட்டை இருக்குது. அந்த கோட்டையோட பெயர் ரிப்ளி கோட்டை. இன்கல்ஃபி அப்படின்ற ஒரு குடும்பத்துக்கு சொந்தமான கோட்டை அது. இப்போ அந்த கோட்டையில் சர் தாமஸ் இன்கல்ஃபியோட குடும்பம் வசிக்குது. ரிப்ளி கோட்டையில் நிறைய பழங்கால கலைப்பொருட்கள் இருக்குது. ஒன்று ஒன்றும் பொக்கிஷம் மாதிரி. வெளியில் எடுத்துக்கிட்டு வந்து கண்ணை மூடிக்கிட்டு விற்றாலும் நிறைய விலை போகும். 2014ஆம் வருஷம் டிசம்பர் மாதம் சரியாக கிறிஸ்மஸ் திருநாள் நேரம் ரிப்ளி கோட்டையில் இருந்த சில மெழுகுவர்த்திகளும் அந்த மெழுகுவர்த்திகள் மாட்டி வச்சிருக்கிற வெள்ளி ஸ்டாண்டுகளும் காணாமல் போச்சு. காணாமல் போன பொருட்களோட விலை வந்து நம்ம இந்திய மதிப்புக்கு கிட்டத்தட்ட 9 லட்சம் ரூபாய், 8500 இங்கிலாந்து பவுண்டு. இந்த பொருட்கள் காணாமல் போனது சர் தாமஸ் இன்கல்ஃபி சிரிச்சுக்கிட்டார். என்னங்க அது 9 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருள் காணாமல் போச்சுன்னா அவர் ஏன் சிரித்தாருன்னு நீங்கள் நினைப்பீங்க. காரணம் இருக்குது. தாமஸ் இன்கல்ஃபியோட குடும்பம் முதல் வேலையாக அந்த வெள்ளி மெழுகுவர்த்தி ஸ்டாண்டுங்களை தேடிச்சு. கோட்டையில் இருக்கிற எல்லா அறைகளையும் தலைகீழ புரட்டி தேடியும் அந்த பொருட்கள் காணலை. 3 முறை திரும்ப திரும்ப தேடுறாங்க, பொருட்கள் கிடைக்கல. அது இப்போதைக்கு கிடைக்காதுன்னு தாமஸ் இன்கல்ஃபிக்கும் தெரியும். ரிப்ளி கோட்டையில் இருக்கிற பழங்கால கலைப்பொருட்களெல்லாம் விலை உயர்ந்த பொருட்கள்ன்றதுனால தாமஸ் இன்கல்ஃபி அதெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தார். பொருட்கள் காணாமல் போனதுனால சம்பிரதாயத்துக்கு அவர் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ஃபோன் செஞ்சு விஷயத்தை சொல்கிறார். அவர் இன்சூரன்ஸ் செய்திருந்த காப்பீட்டு நிறுவனத்தோட இயக்குனர் பேர் டேவிட் போன்ஹில். பொருட்கள் காணாமல் போனதாக இன்கல்ஃபி சொன்னதும் டேவிட் போன்ஹில்லும் சிரித்தார். அட விடுங்க மிஸ்டர் தாமஸ், அந்த பொருட்கள்லாம் எங்கே போயிடும், பழையபடி ஒரு நாள் திரும்பி வந்துடும் அப்படின்னார் டேவிட் போன்ஹில்.
ஆமாம், டேவிட் போன்ஹில் சொன்னது சரி. 2014ஆம் வருஷம் டிசம்பர் மாதம் அந்த பொருட்கள் காணாமல் போன நிலையில் 2016ஆம் வருஷம் மே மாதம் ரிப்ளி கோட்டையோட குளிர் கணப்புக்கு அடுப்புக்கு பக்கத்தில் சிவப்பு நிறத்தில் ஒரு பை தொங்குச்சு. அந்த பை திடீர்னு வந்த மர்ம பை. இன்கல்ஃபி அந்த பைக்குள்ளே கை விட்டு பார்க்குறாரு. அதே தான் காணாமல் போன சில்வர் மெழுகுவர்த்தி ஸ்டாண்டுகள் பழையபடி வந்துடுச்சு. அதுங்களை கையில் எடுத்து புரட்டி புரட்டி பார்க்குறாரு. எந்த விதமான கரையோ கீறலோ அதில் இல்லை. புத்தம் புதுசாக கருக்கழியாமல் எல்லாம் இருந்தது. இன்கல்ஃபி நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கிட்டே அது பழைய இடத்துல வச்சார். ரிப்ளி கோட்டையில் பொருட்கள் இப்படி காணாமல் போகிறதும் திரும்பி வர்றதும் புதிய விஷயமே இல்லைங்க. மகாகவி பாரதியார் சொன்னது ஞாபகப்படுத்துகிறேன். காண்பதெல்லாம் மறையும் என்றால் மறைந்ததெல்லாம் காண்போம் அன்றோ அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி ரிப்ளி கோட்டையில் இருக்கிற பொருட்களெல்லாம் திடீர்னு மாயமாக மறையும். கொஞ்ச காலம் கழித்து திரும்பவும் தானாக வந்துடும். இந்த வெள்ளி மெழுகுவர்த்தி ஸ்டாண்டுகளுக்கு முன்னாடி கலை அழகு வேலைப்பாடு நிறைஞ்ச ஒரு கரண்டி காணாமல் போச்சு. அதுவும் இப்படி தான் 15 மாதம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் கிடைச்சிது. அதுவும் எப்படி? எப்போவுமே பூட்டி வச்சிருக்கிற ஒரு அறைக்குள்ளார கரண்டி இருந்துச்சு. இத்தனைக்கும் கரண்டி காணாமல் போனதும் அந்த அறைக்குள்ளேயும் இன்கல்ஃப் குடும்பம் தேடு தேடுன்னு தேடி இருந்துச்சு. ரிப்ளி கோட்டையில் இப்படி ஏன் நடக்குது, இதனுடைய பின்னணி என்ன, யாருக்கும் தெரியாது. இந்த ரிப்ளி கோட்டை 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோட்டை. ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிப்ளி இன்கல்ஃபி குடும்பத்துக்கு சொந்தமானது. 19ஆம் நூற்றாண்டில் கோட்டையில் வசித்த ஹென்றி அப்படின்ற 7 வயசு சிறுவனும் மேரி என்ற அவனோட 5 வயசு தங்கையும் லூக்கமியா நோயினால் இறந்து போயிருக்காங்க. அவங்களோட ஆவி கோட்டையில் இன்னும் இருக்கிறதா நம்பப்படுது. போதா குறைக்கு அண்ணன் தங்கையோட தாயாரான லேடி ஆசிலியா இன்கல்ஃபியோட ஆவி கூட ரிப்ளி கோட்டையில் தாழ்வாரத்தில் அடிக்கடி தென்படும். இறந்து போன தன்னுடைய குழந்தைகளை தேடி லேடி ஆசிலியாவோட ஆவி ரிப்ளி கோட்டையில் நடமாடுறதா சொல்லப்படுது. ஒரு இடத்துல ஆவி நடமாட்டம் இருந்தால் அதுக்கு அழுத்தமான அடையாளமாக இருக்கிறது பொருட்கள் காணாமல் போகிறது தான். ஒருவேளை ரிப்ளி கோட்டையில் விலை உயர்ந்த கலைப்பொருட்கள் காணாமல் போகிறதுக்கும் திரும்ப வர்றதுக்கும் இறந்து போன இந்த சிறுவனும் சிறுமியும் தான் காரணமாக? சில பொருட்கள் மாயமாக மறைய செஞ்சு கொஞ்ச நாள் கழித்து அது கொண்டு வர்றதுனால ஆவிகளுக்கு என்ன நன்மை? இப்படி பல கேள்விகள் இருக்குது. ரிப்ளி கோட்டை சம்பவம் மாதிரி உலக அளவில் பல சம்பவங்கள் இருக்குது. உதாரணமாக 1-2 பார்க்கலாம்.
ஒரு முறை ஒரு தம்பதி வீட்டை விட்டு பூட்டிக்கிட்டு வெளியில் கிளம்புறதுக்காக காரில் ஏறினாங்க. காரில் ஏறினதும் பார்த்தா வீட்டு சாவியை காணோம். ரெண்டு பேரும் பாக்கெட்டில் கைப்பையில் சாவியை தேடினாங்க, இல்லை. ஒருவேளை வீட்டு கதவுலேயே சாவியை விட்டுட்டோமோன்னு போய் பார்க்குறாங்க, சாவி இல்லை. காருக்குள்ளே எல்லா இடத்துலையும் தேடினாங்க, டேஷ்போர்டு உள்பட எல்லா இடத்துலையும் சாவி கிடைக்கல. வீட்டு வாசலில் இருக்கிற கடித பெட்டியில் ஒரு வேளை ஞாபகம் மருதியாக சாவியை போட்டுட்டோமோ அப்படின்னு தேடுறாங்க. சரி, சாவி அப்புறம் தேடிக்கலாம், முதல்ல புறப்பட்டு வேலையை பார்ப்போன்னு அவங்க கிளம்பிட்டாங்க. திரும்பி வர்ற வழியில் ஸ்டார்பர்க் உணவகத்தில் போய் காப்பி சாப்பிட்டாங்க. காப்பி சாப்பிட்ட பிறகு இப்போ காரை எடுக்கிறதுக்காக ரெண்டு பேரும் பார்க்கிங்க்கு போகிறாங்க. காரை கிளப்புன நேரம் ஏதோ வந்து விழுற மாதிரி ஒரு கிளிங்குன்னு சவுண்டு கேட்குது காருக்குள்ளார. என்ன சத்தம்னு கேட்குறாங்க. டேஷ்போர்டுக்குள்ளே பார்த்தா வீட்டு சாவி.
இதே மாதிரி இன்னொரு சம்பவம். அமெரிக்காவில் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஊழியர் ஒருத்தர் மேஜை மேலே வச்சுருந்த சாவியை காணலைன்னு தேடுறார். கடைசியாக அந்த மேஜை பக்கம் ஒரு பெண்மணி அவரோட கூலிங் கிளாஸ் மேஜை மேலே விட்டுருந்தார். ஒருவேளை அவர் ஞாபகம் மறதியாக கூலிங் கிளாஸோடு சேர்த்து சாவியையும் எடுத்துக்கிட்டு போயிருப்பாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம். அந்த பெண் புது வாடிக்கையாளர் வேறு. கடை ஊழியருக்கு அவரோட ஃபோன் நம்பர் எதுவும் தெரியாது. சரி, கடைசியில் என்ன பண்ணுறாங்க, அந்த கடையில் இருந்த சிசிடிவி கேமராவோட உதவியை ஊழியர் நாடுறாரு. அதில் அந்த பெண் மேட்ச் பக்கம் நிற்கிற மாதிரி காட்சி இருந்தது. மேஜையில் இருக்கிற கூலிங் கிளாஸ் சாவி எல்லாம் இருந்துச்சு. ஆனால் சரியாக அந்த சிசிடிவி கேமரா காட்சி பதிவில் ஒரு 30 நொடி காட்சியை காணலை. அந்த 30 நொடிக்கு பிறகு அந்த பெண்ணும் இல்லை, அந்த கூலிங் கிளாஸும் இல்லை, சாவியும் இல்லை. அது கண்டிப்பாக சிசிடிவி கேமராவில் எப்படி 30 நொடி மட்டும் காணாமல் போச்சு, கடை ஊழியருக்கு புரியல. மறுநாள் அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கான தபால்கள் போடுற பெட்டியில் அந்த சாவி கிடந்தது. சரி, தெரியாமல் எடுத்துக்கிட்டு போன வாடிக்கையாளர் திரும்ப கொண்டு வந்து சாவியை பெட்டியில் போட்டிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் கடை ஊழியர் விடலை. திரும்பவும் அந்த பகுதியில் இருந்து வேற ஒரு கேமராவோட பதிவை நாடுறாரு. அந்த சிசிடிவி கேமரா காட்சி பதிவு நல்லா முழுசாக இருந்தது, காணாமல் போகலை. ஆனால் அந்த பதிவின்படி தபால்களை போடுற பெட்டி பக்கம் யாரும் வரல. அந்த ஊழியருக்கு கடைசி வரை இந்த மர்மம் புரியவே இல்லைங்க. பொருட்கள் இப்படி திடீர்னு காணாமல் போகிறத ஆங்கிலத்தில் டிஸப்பியரிங் ஆப்ஜெக்ட் ஃபினோமினா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிஓபின்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. அதுக்குள்ளே பல துறைகள் இருக்குது. அந்த துறைகளில் ஒன்று சைக்கோகினெட்டிக்கு. பொருட்களை தொடாமலே நகர்த்தவோ மறையவோ செய்கிற ஆற்றல் உள்ள ஒருத்தர் அவருக்கு தெரியாமல் ஒரு பொருளை இப்படி காணாம அடித்தா அதுக்கு பேர் சைக்கோகினெட்டிக்கு.
இதே மாதிரி சைக்கோகினைசிஸ் அப்படின்றது இன்னொரு ரகம். அந்த திறமை உள்ள ஒருத்தர் மனசாலேயே ஒரு பொருளை நகர்த்துவார், கையால் தொடாமல். அதுக்கு பேர் தான் சைக்கோகினைசிஸ். மனிதர்களுக்கே இப்படி சைக்கோகினட்டிக், சைக்கோகினைசிஸ் இந்த மாதிரியான பொருட்களை காணாமடிக்கிற திறமைகள் இருக்கும்போது ஆவிகளுக்கு அந்த திறமை இருக்காதா என்ன? இப்படி திடீர்னு பொருட்களை இடம் மாற்றுறதுல அல்லது இரவல் வாங்கி போகிறதுல மனிதர்களை விட ஆவிகள் தான் திறமைசாலிகள். மனிதர்களில் பணக்காரங்க சில பேருக்கு எளிமையான சில பொருட்களை யாருக்கும் தெரியாமல் திருடுறதுல ஒரு த்ரில் இருக்கும். இது ஒரு வகையான மனநோய். இதை கிளெப்டோமேனியா அப்படின்னு சொல்லுவாங்க. தீய ஆவிகள் செய்கிற இந்த வேலையையும் கிளெப்டோமேனியான்னு சொல்லலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுதான் எடுத்த பொருட்களை திரும்ப கொண்டு வந்து ஆவிகள் வச்சிடுறாங்களே. அப்படி இருக்கும்போது ஆவிகள் மேலே திருட்டு குற்றம் சுமத்துனா அது கோவப்படுற வாய்ப்பு உள்ளது. அதனால் ஆவிகள்கிட்ட கிளெப்டோமேனியா மனப்பான்மை இல்லைன்னு சொல்லிட்டு தான் இந்த எபிசோடை முடிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஆவிகள் கோச்சிக்கூடாது இல்லையா? இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய சம்பவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.